சைபர் கிரைமுக்காக தமிழ்நாட்டில் இருந்து இளைஞர்கள் கடத்தல் வழக்கு விவகாரம் தற்போது சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தி. சட்டவிரோத ஆட்சேர்ப்பு வழக்கில் இதுவரை சேலம் மற்றும் சென்னையில் 11 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் வேலை வாய்ப்பு பற்றி வரும் செய்திகளை இளைஞர்கள் சரிபார்க்க வேண்டும் என்று டிஜிபி தரப்பில் இருந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. சுற்றுலா விசாவில் வெளிநாடுகளுக்கு இளைஞர்கள் வேலைக்கு செல்லக்கூடாது என்றும் டிஜிபி அறிவுறுத்தியிருக்கிறார். அதிக சம்பளத்தில் வேலை தருவதாக கூறி சைபர் கிரைம் அடிமைகளாக பயன்படுத்தி கட்டாயப்படுத்துவதாக வந்த குற்றச்சாட்டுகளை அடுத்து கம்போடியாவுக்கு சைபர் கிரைம் அடிமைகளாக தமிழ்நாட்டு இளைஞர்கள் அனுப்பப்படும் விவகார வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணா இணைகிறார். கிருஷ்ணா, இந்த விவகாரம் தொடர்பான முழு விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக கடந்த சில மாதங்களுக்கு முன்பாகவே கம்போடியா, மியான்மர், லாயஸ் மற்றும் தாய்லாந்து போன்ற பகுதிகளில் சட்டவிரோதமாக இந்தியாவிலிருந்து இளைஞர்கள் சைபர் கிரைம் வேலைகளுக்காக கடத்தப்படுவதாக தகவல் வெளியானது. சுமார் 5000க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் இந்த நாட்டில் சைபர் கிரைம் அடிமைகளாக இருந்து வருவதாக தெரிய வந்துள்ளது. குறிப்பாக அதிக சம்பளத்தில் வேலை என முகவர்கள் மூலமாக ஏமாற்றப்பட்டு கம்போடியா உள்ளிட்ட நாட்டிற்கு முதலில் அவர்கள் அனுப்பப்படுகின்றனர். அங்கு சென்ற பிறகுதான் அங்கிருக்கும் சீன நிறுவனங்கள் தொடர்பான ஆட்கள் அவர்களை அடிமைப்படுத்தி சைபர் கிரைம் வேலைகளை 6 மாதம் பயிற்சி கொடுத்து கட்டாயம் செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கின்றனர். குறிப்பாக ஃபெடெக்ஸ் கொரியர் மற்றும் மேட்ரிமோனியல் ஸ்கேம் உள்ளிட்ட பல்வேறு மோசடிகள், சமூக வலைதளங்கள் மூலமான மோசடிகள் மற்றும் பொதுமக்களிடம் பணம் வசூலிப்பது தொடர்பான பல்வேறு மோசடிகளை பயிற்சி கொடுத்து இந்தியர்களை, இந்தியாவில் இருக்கும் பொதுமக்களை ஏமாற்றுவதற்கு நிர்பந்தித்தது தெரிய வந்துள்ளது. அந்த இடத்திலிருந்து தப்பித்து வந்த பலர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் தொடர்ந்து விசாரணை என்பது நாடு முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்திலும் போடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழகத்திலும் சென்னை மற்றும் சேலத்தில், குறிப்பாக சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசாரும் சேலத்தில் காவல்துறையினரும் வழக்கு பதிவு செய்து அதில் 11 பேரை கைது செய்திருக்கிறார்கள். குறிப்பாக இவ்வாறு மாட்டிக்கொண்ட நபர்கள் நூற்றுக்கணக்கானோர் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் இருக்கிற காரணத்தினால் அவர்களை மீட்கும் பணி என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை தீவிரமாக நடத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் இந்த வழக்கு 2 வழக்குகளையும் சிபிசிஐடிக்கு மாற்றி உத்தரவு பிறப்பித்துள்ளார். குறிப்பாக இவ்வாறு மாட்டிக்கொண்டவர்கள் யாரேனும் இருப்பின் அவர்கள் புலம்பெயர்ந்தோர் பாதுகாவலர் அவர்களை அணுகுமாறு, அதாவது புரொடெக்டர் ஆஃப் இமிகிரண்ட் என்ற ஒரு அதிகாரிகளை அணுகுமாறு தெரிவித்திருக்கிறார். அவ்வாறு அணுகும் போது அவர்கள் வெளிநாட்டிலிருந்து இந்தியாவிற்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளப்படுவோம் என்று தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு பாதிக்கப்பட்டவர்கள் தானாக முன்வந்து காவல்துறையிடம் புகார் அளித்தால் உடனடியாக அவர்களை மீட்கும் பணியும் காவல்துறை உதவும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.